ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷ லக்னத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னமாக இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 3ஆம் இடம், மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். இன்றைய சூழ்நிலையில் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை தனிப்பட்ட முறையினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்திலும் சகோதர ஒற்றுமை என்பது காலகாலத்துக்கும் முக்கியமானது. நமது இதிகாச புராணங்களான ராமாயணம், மகாபாரதம் சகோதர ஒற்றுமை பற்றித்தான் முழுக்க முழுக்க சொல்லியிருக்கும் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சகோதர ஒற்றுமையை எப்படி ஏற்பட போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்கள்தான் சகோதர சகோதரிகள். சக உதிரம் என்பதுதான் சகோதரன் என்பதே அர்த்தம். ஒரு காலத்தில் 50-40 வருடங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு வீட்டிலும் குறைந்தது 4, 5, 6, 7, 8 குழந்தைகள் இருந்தார்கள். இன்று படிப்படியாக குறைந்துவிட்டு கிட்டத்தட்ட 2 இல்லை என்றால் 1 என்ற லெவலில் தான் இருக்கிறது. அந்த ஒரு குழந்தைக்கு சகோதர ஒற்றுமை என்பது என்னவென்றே தெரியாது, அது வேற விஷயம். சகோதரர்களாக சகோதரிகளாக இருக்கின்றவர்கள் கூட பலர் சமுதாயத்தில் நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக ஒட்டு உறவு இல்லாமல் இருக்கின்றார்கள். எந்த ஒரு விசேஷங்களிலும் கூட முறையாக அழைப்பதில்லை. சகோதர சகோதரிகளை எந்த ஒரு நிகழ்வுகள் இருந்தாலும், அதாவது திருமணமோ கிரகப்பிரவேசமோ பிறந்த நாள் விழாக்களோ அல்லது ஒரு தொழில் சார்ந்த கூட்டங்களிலோ அல்லது ஒரு பணியில் இருந்து ஓய்வு பெறுகிறார் என்று வைத்து கொண்டாலும் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது நடத்துகின்ற ஃபங்க்ஷன்களிலோ எதிலுமே சகோதர சகோதரிகள் கூட கூப்பிடாமல் தவிர்த்து விடக்கூடிய பலரை நாம் பார்க்கின்றோம். தனது செல்வத்தையும் செல்வாக்கையும் தனது புகழையும் பணத்தையும் தான் குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். அதாவது தான் மனைவி, தனது மக்கள், குழந்தைகள் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும். மற்றவர்கள் குறிப்பாக சகோதர சகோதரிகள் கூட அனுபவிக்க அனுமதிப்பதில்லை. சகோதரன் சகோதரி என்று வெளியிடத்தில் கூட அறிமுகப்படுத்த தயங்கக்கூடிய மக்களையும் நான் பார்க்கிறோம். தனது கூட பிறந்தவர்களே இவர்களால் தகுந்த உதவி செய்யாதவர்கள் மற்ற நண்பர்களுக்கோ இந்த சமுதாயத்திற்கோ எப்படிப்பட்ட உதவிகளை செய்வார்கள் என்பது அவரவர்கள் மனதிற்கே தெரிந்த விஷயமாகும். ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர உறவு என்பது இறைவனால் கொடுக்கப்படுகின்ற சொந்தம். அது நாம் தான் இறைவன் நாம் தான் விரும்பி இவர்தான் அண்ணன், இவர்தான் அக்கா, இவர்தான் தம்பி, தங்கை என்று கிடைக்கக்கூடிய உறவுகள் அல்ல. அது நம் விதிவசத்தால் இவர் அண்ணனோ அக்காவோ அண்ணனோ தம்பிகளோ பிறக்கின்றார்கள். ஒரு தாயில் வயிற்றில் பிறந்து ஒரு பாலை உண்டு உறவாடி ஒட்டி உறவாடி ஒரு பிற்காலத்தில் திருமண வயதிற்கு பிறகோ ஒரு சிலர் திருமணத்திற்கு முன்னாலோ சகோதர உறவு என்றால் என்ன என்று கேட்கின்ற அளவிலே பலரை நாம் இந்த சமுதாயத்தில் பார்க்கிறோம். ஒரு சிலர் ரொம்ப குறுகிய அளவில் பர்சன்டேஜாக சகோதர ஒற்றுமை நாம் சமுதாயத்தில் பார்க்கின்றோம்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடத்தில் நீங்கள் உங்களுடைய கௌரவத்தை காட்டக்கூடாது. நீங்கள் பதவியில் இருக்கலாம், பெரும் செல்வந்தராக இருக்கலாம், அல்லது பெரிய படித்த மேதையாக இருக்கலாம், சமுதாயத்தில் நீங்கள் போற்றக்கூடிய இடத்தில் இருக்கலாம். ஆனால் நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நான் இந்த நிலையில் இருக்கிறேன் பார் என்கின்ற வார்த்தை மனதாலும் கூட நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளிடத்தில் நிச்சயமாக காட்டக்கூடாது. அது நிச்சயமாக மிகப்பெரிய தவறு, அது சாஸ்திர விரோதம். காரணம், அவர் உங்கள் உடன் பிறந்தவர்கள், அக்காவோ அண்ணனோ தம்பியோ தங்கை, அவர்களிடத்தில் நீங்கள் உறவைத்தான் நீங்கள் முதன்மைப்படுத்த வேண்டுமே தவிர நான் இந்த இடத்திலே இருக்கிறேன் என்பது அவரிடத்தில் உங்களுடைய பெருமையை பேசினால் அது மிகப்பெரிய ஆபத்தாக முடியும் என்பதை நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சகோதர ஒற்றுமை இருப்பதற்கு என்ன காரணம், இல்லாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதுதான் நாம் ஒவ்வொரு லக்னத்திற்கும் இப்போது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்படி இருந்தால் நிச்சயமாக சகோதர ஒற்றுமை இருக்கும், இப்படி இருந்தால் சகோதர ஒற்றுமை இருக்காது, இப்படி இருந்தால் தொட்டும் தொடாமலும் போவார்கள் என்ற அளவிலே தான் இன்று சமுதாயம் இருக்கின்றது. ஏன் இதை சொல்கிறேன் என்றால், சகோதர ஒற்றுமை என்பது, சகோதர பாசம் என்பது இன்றியமையாதது. நிச்சயமாக ஒரு ஆபத்து, ஒரு பிரச்சனை, ஒரு ஆபத்து என்றால் சொல்வார்கள், தான் ஆடவில்லை என்றாலும் தான் சதையாடும் என்று சொல்கின்றவர்களை நாம் பார்க்கிறோம். அப்படி கஷ்டப்படும் காலத்தில் உதவி பண்ணக்கூடியவர்களையும் பார்க்கிறோம். கஷ்டப்பட்டு கேள்விப்பட்டு எங்கே வந்து நம்மை ஒட்டி கொள்வார்களோ, பணம் கேட்பார்களோ, வேறு விதமான உதவி கேட்பார்களோ என்று எனக்கு தெரியாது என்று ஒதுங்குபவர்களையும் நாம் அனைவரையும், நாம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த அனுபவங்கள் 100% இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அதெல்லாம் ஏன் ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் இன்று நாம் பேச இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படி அந்த சகோதர ஒற்றுமை இருக்கிறது, சகோதர ஒற்றுமை ஏன் குலைந்து போகிறது என்பதை இப்போது நாம் மேஷ லக்னம் முதல் ஆரம்பித்து ஒவ்வொரு லக்னத்திற்கும் மேஷம் முதல் மீன லக்னம் வரை ஒவ்வொன்றாக இப்போது நாம் பார்ப்போம். மீன லக்னக்காரர்களுக்கு சகோதர ஒற்றுமை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய்க்கு சகோதரக்காரகன் செவ்வாய் மிகுந்த நட்பாக உடையவர். அதனால் மீன லக்னக்காரர்கள் தனுசு லக்னக்காரர்களை விட சற்று கூடுதலாக சகோதர பாசம் அதிகமாக இருப்பார்கள். சகோதரனுக்காக எதையும் விட்டு கொடுப்பார்கள். சகோதரனுடைய வாழ்வே தனது வாழ்வு, அவருடைய வளர்ச்சியை தன்னுடைய வளர்ச்சி போல் சகோதர பாசத்தால் இரத்த பாசத்தால் துடிக்கின்றவர்கள் தான் மீனலக்கணக்காரர்கள் ஆவார்கள். அவர்களுக்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதியான ரிஷபம், அதனுடைய அதிபதி சுக்கிரன். லக்னாதிபதியான சுக்கிரன், லக்னாதிபதியான குருவுக்கு இளைய சகோதர ஸ்தானாதிபதி சுக்கிரன் பகையானாலும் சகோதரக்காரர்கள் நட்பு என்ற காரணத்தினால் இளைய சகோதரனுக்காக துடிக்கக்கூடியவர்கள், பந்த பாசத்தில் கட்டுப்படக்கூடியவர்கள். அவருக்கு மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான சனி பகவான் சகோதரக்காரனுக்கு செவ்வாய்க்கு அவர் பகை என்றாலும் இவருக்கு அவர் சமம் என்கின்ற அளவிலே நிச்சயமாக சகோதர உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மீனலக்கணக்காரர்களுக்கு இளைய சகோதரன் மூலமாக உறவுகள் எப்படி இருக்கும் என்பதையும் மூத்த சகோதர சகோதரருடைய உறவுகள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய லக்னத்திற்கு மூன்றாம் வீட்டு அதிபதி தான் சுக்கிரன் ஆகின்றார். அவர் ஒரு பெண் கிரகம். உங்களுக்கு குறிப்பாக இளைய தங்கைகள் உங்கள் இளைய தம்பிகளை விட தங்கைகள் மீது அதிகமாக பற்றும் பாசம் இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அவர் உங்களுடைய லக்னத்திலே உச்சமடைந்திருந்தாலும், மூன்றிலே இருந்தாலும், எட்டிலே அவர் ஆட்சி பெற்றிருந்தாலும், அல்லது 9, 10 4 நல்ல இடங்களில் இருந்து லக்னாதிபதியான குரு சம்பந்தமும் செவ்வாய் சம்பந்தமும் வளர்பிறை சந்திரன் சம்பந்தப்பட்டிருந்தாலும், சகோதரக்காரனான செவ்வாயினுக்கும் குரு சம்பந்தமும் அதேபோல் வளர்பிறை சந்திரன் சம்பந்தமும் இருந்தால் சுக்கிரன் சம்பந்தமும் இருக்கலாம், அதனால் பெரிய பாதிப்பு இருக்காது. அவர் லக்னத்திற்கு எட்டக்கூடியவராக இருந்தாலும் இயற்கையில் சுபகிரகம் என்ற அளவிலே சகோதரக்காரனுடன் இருந்தால் அதுவும் ஒரு வகையில் நன்மை. அந்த வகையிலே மூன்றாம் வீட்டு அதிபதியுடனும் மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரனுடன் சகோதரக்காரன் செவ்வாயுடனும் குரு சந்திரன் செவ்வாய் குருவுடன் செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் சம்பந்தப்பட்டிருந்தால் உங்கள் இளைய சகோதரிகள் மூலமாக சகோதரன் சகோதரிகள் மூலமாக முழு அளவிலே அன்பு பாசம் கட்டாயம் இருக்கும். உங்களுடைய சகோதரிகள் உங்களை காட்டிலும் பெரிய நல்லபடியாக இருந்தால் மூன்றிலே ஆட்சி அல்லது உச்சமாக இருந்தால் வசதியாகவும் வளமாகவும் சந்தோஷமாகவும் நல்ல ஒரு சந்தோஷகரமான வாழ்க்கையும் மிக லக்ஸுரி என்று சொல்லக்கூடிய ஆடம்பரமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை கட்டாயம் வாழ்வார்கள். அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. திருமணத்திற்கு முன் எப்படி இருந்தாலும் திருமணத்திற்கு பின் அவர்கள் போகின்ற இடத்திலே மிகவும் வசதியாக இருப்பார்கள். இளைய சகோதரனாக இருந்தாலும் தான் ஈடுபட்டிருக்கின்ற துறையிலும் தனது முயற்சியிலும் மிக பெரிய அளவிலே வசதியான வாழ்வை கட்டாயம் இருப்பார். நிச்சயமாக அதை கண்டு உங்கள் மனம் சந்தோஷப்படும். உங்களுக்காக அவர்களும் நிச்சயமாக எல்லா விதமான உதவிகளையும் கட்டாயம் செய்வார். மூன்றாம் வீட்டு அதிபதியுடன் குரு வளர்பிறை சந்திரன் செவ்வாய் சம்பந்தப்பட்டு இருப்பவர்களுக்கு இது நிச்சயமாக நடைமுறையில் கட்டாயம் காணலாம். மாறாக அந்த சுக்கிரனுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டோ அல்லது விரையாதிபதியான சனி சம்பந்தப்பட்டோ அல்லது முதலிலே ராகு கேது சம்பந்தப்பட்டு என்று சொல்லிவிட்டேன், அவர் ஏழே நீச்சமடைந்து நீச்ச பங்கம் அடையாமல் இருந்தால் சகோதரக்காரனுடன் சனி சம்பந்தப்பட்டோ சகோதரக்காரனுடன் ராகு கேது சம்பந்தப்பட்டு இருந்தால் இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக முழு அளவிலே நஷ்டம், விரோதம், வம்பு தும்பு பேரளவுக்கு கூட சகோதர உறவு இருக்காது. அதுவும் நீசமடைந்தெல்லாம் இருந்தால் அவர்களுடைய பழக்க வழக்கங்களால் அவருடைய வாழ்க்கையை அவர்களே கெடுத்து கொண்டு அவர்களாலே ஸ்டெடியாகவும் நல்லபடியாக வாழ முடியாத சூழ்நிலையில் உங்களிடத்திலே வந்து அவர்கள் எங்கே பந்த பாசத்தை காட்டுவது, உங்களிடத்தில் உறவுக்கு அவர்கள் உறவுக்கு கை நீட்டுவது, அதனால் பெயரளவுக்கு கூட உங்களுக்கு உறவுகள் இருக்காது. அவர்களால் எல்லா விதமான சங்கடங்களும் விரயங்களும் ஒரு சிலருக்கு அசிங்கம் அவமானமும் இளைய சகோதர சகோதரிகளால் நிச்சயமாக ஏற்படும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. சரியாக இருந்தால் மிக பெரிய அளவில் அவருடைய வாழ்க்கை வளமாக இருக்கும். மாறாக பின்னால் சொன்னது போல் இருந்தால் உறவும் இருக்காது, அவர்களால் உங்களுக்கு உபத்திரமும் செலவுகளும் தான் இருக்குமே என்பதே அடிப்படை அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்களுடைய மீனலக்கணக்காரர்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்து சுக்கிரன் எப்படி இருக்கிறார் என்பதை வைத்துக்கொண்டு உங்களுடைய சகோதர சகோதரியுடைய உறவுகள் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக உங்களுடைய மூத்த சகோதர ஸ்தானாதிபதியான சனி பகவானுக்கு குரு பகவான் சமம் என்கின்ற அளவிலே சகோதரக்காரன் செவ்வாய் அவர் பகையாக இருந்தாலும் அவர் 11இலே வலிமை பெற்று ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர் 8இலேயே மறைந்து உச்சமாக இருந்தாலும் அந்த குருவினுடைய சம்பந்தமும் சனி புதன் சம்பந்தம் சுக்கிரன் சம்பந்தம் அந்த சனி பகவானுக்கு இருந்தாலும் செவ்வாய்க்கே ராகுக்கு அது சம்பந்தம் இல்லாமல் குரு சம்பந்தம் வளர்பிறை சந்திரன் சம்பந்தம் இருந்தால் மூத்த சகோதர சகோதரியால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மை உண்டு. அவர் கடுமையாக படிப்படியாக பாடுபட்டு சனி என்பதால் பாடுபட்டு மிக உயர்ந்த நிலைமைக்கு மிக பெரிய நிலைமைக்கு வரக்கூடிய மனிதராக இருப்பார். அவருக்கு இயற்கையிலே இரக்க குணம் இருக்கும், உங்களிடத்தில் அன்பும் பாசமும் இருக்கும். உங்களுக்கென்றால் அவர் எந்த வகையிலும் விட்டு கொடுக்க மாட்டார். எல்லா வகையான நன்மைகளும் தந்தை போல் என்று நிச்சயமாக உங்களுக்கு செய்வார் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. அவர் வலிமை பெற்று குரு சந்திரன் சுக்கிரனுடைய சம்பந்தம் அவருக்கு இருக்க வேண்டும், நினைவில் கொள்ள வேண்டும். அவர் பெரிதாக எங்கேயும் பாதிக்கப்படக்கூடாது. மாறாக அவர் ரெண்டிலே நீசமடைந்து செவ்வாயும் சம்பந்தப்பட்டால், ராகு கேது சம்பந்தப்பட்டால் சகோதர உறவு பூஜ்ஜியம். மூத்த சகோதர வகையில் அடிதடி என்ற அளவுக்கும் வழக்கு விஜயங்கள் என்றும் சிறிய விஷயங்கள் பெரியதாக ஆக்குவதும், அதுவும் குறிப்பாக சூரியனும் சனியுடன் சம்பந்தப்பட்டு விட்டால் முன்னோர்கள் சம்பாதித்து வைத்த சொத்திற்காக அடித்து கொண்டு காவல் நிலையத்தின் முன்போ அல்லது கோர்ட்டு முன்போ வழக்கறிஞர்கள் பின்னாலே ஓடக்கூடிய சூழ்நிலைகள் தான் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். சகோதர ஒரு மருந்துக்கு கூட இருக்காது. இரத்த பாசம் ஏட்டிலே இருக்கும், வீட்டிலே இருக்காது என்பதுதான் அடிப்படை விஷயம். மீனலக்கணக்காரர்கள் மூத்த சகோதர ஸ்தானம் உறவு எப்படி இருக்கும் என்பதை நீங்களே உங்கள் ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் நிச்சயமாக மூத்த சகோதர ஒரு சாதகமா இல்லை நம்மை வச்சு ஒரு வழியாக செய்யுமா என்பதை நீங்களே தாராளமாக தெரிந்து கொள்ளலாம். சகோதரக்காரன் செவ்வாயும் மூத்த சகோதர ஸ்தானாதிபதி சனியும் எந்த அளவுக்கு குருவினுடைய பலமாக குருவினுடைய தொடர்போடு வளர்பிறை சந்திரன் சுக்கிரன் சம்பந்தம் இருந்தால் மிக அற்புதமான முறையிலே இருக்கும். மாறாக இல்லை என்றால் நீசமடைந்து செவ்வாய் ராகு கேது சம்பந்தப்பட்டால் உறவுகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் எந்த வகையிலும் தொடர்பும் இருக்காது, உங்களுடைய வாழ்க்கையில் புரோஜனமும் இருக்காது என்பதே அடிப்படை உண்மையாகும். நீங்களே தாராளமாக மீனலக்கணக்காரர்கள் இளைய சகோதரம் எப்படி இருக்கிறது, மூத்த சகோதர உறவுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தாலே மிக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் என்பதே அடிப்படை உண்மையாகும். மீண்டும் நான்காம் வீட்டின் மூலமாக எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கப் போகிறது என்பதை மேஷலக்னம் ஆரம்பித்து மீனலக்னம் வரை என்பதை பார்க்கலாம். நான்காம் வீட்டின் மூலமாக கல்வி, வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், உடல் சுகம் போன்ற எண்ணற்ற விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு லக்னத்திற்கும் எப்படிப்பட்ட சுப பலன்கள் ஏற்படுகிறது, ஏன் சுப பலன்கள் ஏற்படவில்லை என்பதை ஒவ்வொரு லக்னத்திற்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் விரைவாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மிக விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.